ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக சனி பெயர்ச்சி என்றாலே எல்லாருக்குமே ஒரு பயம் கலந்த உணர்வு தான் இருக்கும். ஏன்னா சனி பெயர்ச்சியில் அந்த அந்த சனி பெயர்ச்சியால் அந்தந்த ராசிக்காரர்கள் பாதிக்கப்பட்டவங்களை கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாங்க பண்ணாங்க அப்படிங்கிறது. ஆனால் எல்லாருக்கும் அந்த கஷ்டம் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப புத்துணர்ச்சியான ஆண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ராசியிலேருந்து குரு குரு விலகி போகிறாரு. ஜென்மத்தில் குரு வரும்போதும் படாத கஷ்டம்தான் பட்டாகணும். என்ன தான் பத்தில் சனி இருந்தாலும் உங்களுக்கு ராஜயோகாதிபதி சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜயோகாதிபதி சனி பதினொன்றில் வர்றது சிறப்பு. ஆக சனி அவர் வீட்டில் இருக்கும்போது என்ன செய்வார்? அடு அவர் வீட்டில் இருக்கும்போது, சொந்த வீட்டில் இருக்கும்போது கர்ண கொடூரமான சில தாக்குதல்கள் நடத்துவார் ஒழிஞ்சி, அவர் இயற்கை சுபரான குரு வீட்டுக்கு வரும்போது அந்த மாதிரி தாக்குதல்லாம் அவர் பண்ண மாட்டார். ரெண்டாவது, ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான், இந்த ராசிக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் பன்னெண்டில் வர்றாரு. உங்கள் ராசிக்கு என்னென்ன செய்ய போகிறார்? ராசிக்கு ரெண்டில் குரு வர்றது குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. நான்காம் இடத்த அதிபதி பதினொன்றில் வருவது அப்படிங்கும்போது நல்ல பெரிய பலமான வீடு உங்களுக்கு கட்டணும்னு ஒரு பிளானில் இருந்த நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த ராசியை சேர்ந்த எல்லாம் இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வாலிபர்களாக இருந்தால் கூட வேலையில் எடுத்த எடுப்புலேயே ஒரு லட்சம் ரெண்டு லட்சங்கிற லெவலில் சம்பாதனை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பிளானாக டக்குன்னு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் வீடு கட்டணும்னு நீங்கள் நினைப்பீங்க. கொஞ்சம் லக்ஸரியாக நம்ம வந்து நீட்டாக இருக்குன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி லக்ஸரியான ஒரு வாழ்க்கை, லக்ஸரியான ஒரு வீடு, லக்ஸரியான ஒரு வண்டி வாகனம், இது எல்லாமே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சினால் கொடுக்க போகுதுங்கிறது தான் உண்மை. வேலையில் இது வரைக்கும் நல்ல வேலை அமையலன்னு நினச்சிக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை அமையும். ரிஷபத்துக்கு ஐந்தாம் அதிபதி புதன், அவர் பதினொன்றில் இருக்கிறார், நீச்ச பங்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய வா அதாவது முப்பது நாற்பது வயதில் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய குழந்தைகளால் வருமானத்தை பெருக்கி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டு குழந்தைங்க உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த நண்பர்களுக்கு, இந்த ராசிக்காரர்களுக்கு, ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரெண்டு குழந்தையும் மூணு குழந்தையா இருக்கானே எல்லாமே வருமானத்தில் இருப்பாங்க. எல்லாமே பணம் ஒரு பக்கம் அது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்பாவுக்கு அது கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ரிஷபராசி அன்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு என்ன வேணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காமல் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அடுத்தது ஆ ராசிநாதனே உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறார். அவர் ராசிநாதன் பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பதினொன்றில் இருந்து சனியோடு சேர்ந்து இருந்தாலும் கூட அவர் இயற்கை சுபரின் வீட்டில் உச்ச பலனில் இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. இந்த உச்சம் அப்படி அப்படிங்கிறது தான் பலமான வீடு அப்படின்னு சொல்கிறேன். வாகன வசதி ஏற்படுத்தக்கூடிய அமைப்புன்னு சொல்கிறேன். பணங்காசு செல்வாக்கு இது எல்லாமே கூடுதலாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ராசிக்கு ரெண்டில் செவ்வாய் இருக்கிறார். அவர் வந்து புதனுடைய வீடாக இருந்தாலுமே செவ்வாய் எந்த அளவுக்கு கெடுதலை செய்யக்கூடிய அமைப்பில் அங்கே இல்லை. ஆனால் ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜயோகாதிபதி பதினொன்றில் வருவது மிகப்பெரும் சிறப்பு. முதலீடு போட்டு தொழில் செய்கிறவங்க சிறப்பாக இருப்பீங்க. புதிய தொழில் தொடங்குவீங்க. ஒன்றுக்கு மூன்று தொழில் தொடங்கி அந்த தொழில் மூலிமா வருமானத்தை எதிர்பார்ப்பீங்க.
ஆனால் ராசிநாதனோட ராகு இணைஞ்சு இருப்பது, அதான் மே பதினாலு வரைக்குமே நான் இதை இந்த கருத்து பதினெட்டாம் தேதி வரைக்குமே இந்த அரசு வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும். வேலையில் சில சிக்கல் ஏற்படுத்தி விட்டு வேலையில் அவப்பெயர் கெட்ட பெயர் சந்திக்கிற அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு ஏழரை சனிலாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ரிஷபராசிக்காரனுக்கு பதினொன்றில் சனி வருது. எந்த ஒரு பாவத்திலையும் ஒரு பாவ கிரகம் கனெக்ட் ஆகும்போது அங்கே வந்து தொழில் ரீதியான, ஏன்னா தொழிலாதிபதி பத்தாம் அதிபதியோடு தான் ராகு இணைஞ்சிருக்காரு. ஏதோ ஒரு வகையில் ஒரு வில்லங்கத்தில் நீங்கள் மாட்ட போகிறீங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. அவப்பெயர் வரப்போகுது, அசிங்கம் வரப்போகுது, அவமானம் வரப்போகுது. பதினொன்றில் இருந்தாலும் பாவகிரகம் வந்து அந்த வேலையை செய்யத்தான் செய்யும். ஆக அந்த ஒரு மாதங்கள் நான் சொல்லக்கூடிய மே மாதம் முழுக்க நீங்கள் ரொம்ப எச்சரிக்கை, மே மாதம் வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் ஜூன் வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் ஜூனை தாண்டிட்டாங்கன்னா அந்தாண்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் குதூகலமான ஆண்டு. நீங்கள் கேட்டது நீங்கள் செய்கிறது எல்லாமே கிடைக்கும். தொழிலில் வந்து ரொம்ப சிறப்பாக கையாளக்கூடிய அமைப்பு இங்கே உங்களுக்கு பிரமாதமாக வந்துடும். உங்களுக்கு புதுசாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு வந்துடும். வெளிநாடு செல்லக்கூடிய நண்பர்கள், பாஸ்போர்ட் விசா கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே வெளிநாட்டு யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஏன் அப்படின்னா ராசிநாதன் பதினொன்றில் இருக்கிறாருங்கிறது உங்களுக்கு ரிஷபராசி அதிபதி பதினொன்றில் இருக்கிறாரு. அவர் குரு வீட்டில் இயற்கை சுபர் வீட்டில் இருக்கார். ஆக வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க. ஆனால் மே மாதம் ஜூன் மாதம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த வெளிநாட்டு முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக உள்நாட்டில் இருக்கக்கூடியவங்க உள்ளேயே பெரிய தொழில் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸான ஒரு தொழில் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு தேவை உங்களுடைய கண உங்களுடைய மனைவி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும், குழந்தைகள் உறவு நன்றாக இருக்கும், பங்காளிகள் உறவு நன்றாக இருக்கும். புதுசாக இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு கட்ட இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்கக்கூடிய அம்சம் அட்டகாசமாக எங்களுக்கு உங்களுக்கு இருக்குது. ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு கஷ்டத்தை குறைச்சி உங்கள் எல்லா வகையிலையும் நீங்கள் து சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு ஆண்டு இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆக இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் முழுக்க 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 எவ்வளோ எத்தனை லட்சம் முதலீடு பண்ணுறீங்களோ அதுக்கு ஒரு ரெட்டிப்பு லாபங்கள் கண்டிப்பாக எடுத்து கொடுக்க அங்கே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளை படிக்க வைக்கணும். என்ன கல்வி படிக்க வைக்கலாம், எந்த படிப்பு படிக்க வைக்கலாம், நீங்கள் என்ன எண்ணத்தில் இருக்கிறீங்களோ அந்த எண்ணம் அப்படியே குழந்தைகள் மீது பிரதிபலிக்கும். நீங்கள் என்ன என்ன ஆக்கணும், உங்கள் குழந்தைகளை என்னவாக உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த குழந்தைகளை அதுவாக நீங்கள் உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட குழந்தைகள் அமைப்பு உங்களுக்கு ரொம்ப மிகவும் அற்புதமாக கை கொடுக்கும். அதான் வாலிப வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்துச்சுன்னா அவங்க வருமானத்தை தேடி, அதாவது வேலையை தேடி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எத்தனை குழந்தைகளாக இருந்தாலும் சரி அத்தனை குழந்தைகளும் வேலையில் போய் செட்டில் ஆவாங்க.
அந்த ராசியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களையும் அவங்க முயற்சியில் போய் வேலையில் இருப்பாங்க. வேலையில் இருக்கும்போது பதவி உயர்வு போன்ற அமைப்புகள்லாம் அந்த வாலிப வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பதவி உயருங்கிறது சாதாரணம் இல்லை. குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் சம்பளம் வாங்கணுங்கிற அமைப்பில் தான் எல்லாமே இந்த இந்த ரிஷபராசி குழந்தைகள், ரிஷபராசி தாய் தந்தையர்கள், தாய் தந்தையர்களும் வருமானத்தில் இருப்பீங்க, குழந்தைகளும் வருமானத்தில் இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருமே வருமானத்தை நோக்கி தான் பயன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ரொம்ப செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இங்கே கண்டிப்பாக கொடுத்துட்ருக்குது. ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இங்கே எதுவும் இல்லை. அதே போல் தாய் தகப்பருக்கு தகப்பன் தகப்பனார் இருந்தால் தகப்பனருக்கு உடல் ரீதியான ஒரு பாதிப்புகளை கொடுத்து அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன் போன்ற அமைப்பை கண்டிப்பாக அங்கே கொடுக்கும். ஏன் அப்படின்னா நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தாயார் இருந்தாலும் சரி, ஒன்பதாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி சூரியனோட ராகுவோட இணையிறது தப்பு. அப்போ தகப்பனாருக்கு உடல் ரீதியான பாதிப்பு, மருத்துவ செலவு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் அந்த மருத்துவ செலவு கொடுக்கும், ஆனால் நிம்மதியும் கொடுக்கும். மருத்துவ செலவு ரீதியாக நீங்கள் பாதிப்புகளை சந்திக்குமா சந்திப்பீங்க. மருத்துவ செலவு கண்டிப்பாக நடக்கும். ஆக மது மருத்துவ செலவு நடந்தாலுமே நல்லபடியாக அந்த உடல்நிலை சீராகி வைத்தியம் பார்த்து வெளியில் வர்ற அமைப்பு தான் இருக்காங்க. யாருக்காவது ஒரு உயிர் கஷ்டமோ கண்டமோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை. தாயார் அப்படின்னு சொல்லும்போது தாய் ஸ்தானாதிபதி சந்திரன் அவர் வந்து ரிஷபராசிக்காரனுக்கு நல்ல அமைப்பில் தான் அங்கே உட்காந்துட்ருக்காரு. சந்திரன் எந்த வகையிலும் கிடக்க மாட்டார். ரெண்டு நாளைக்கு ஒரு வீடு மாறுறாரு. அவர் இயற்கை சுபர் அப்படிங்கிற அமைப்பில் அவர் போயிட்டுருக்கார் அப்படிங்கிறத வளர்பிறை சந்திரனாக இருந்தாலுமே அந்த பாவகம் வளர்த்துருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. நான்காம் பாவகம், நான்காம் பாவகாதிபதி அந்த அமைப்பில் வந்து சனி ராகு சூரியனோட இணைஞ்சிருக்குது. இருப்பினும் தந்தையிற்கு இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு தாய்க்கும் தந்தையருக்கும் பெரிய லெவல் பாதிப்பு இல்லை. யாருக்காவது உயிர் கஷ்டமாக ப மற்ற கஷ்டமாக வருமானம் அது கண்டிப்பாக கிடையாது. ஆக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் தாய் தந்தையருக்கு உண்டு. அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா பிள்ளைகளாக நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு தேவையான திருமணம் போன்ற விஷயங்கள், கல்வி போன்ற விஷயங்களை கொடுக்கறதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்கல்ல. அப்போது உங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் அவங்க உடல் ஆரோக்கியமாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் அவங்க இருப்பாங்க. மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே கொடுத்து வைத்தவர்கள். இந்த சனி பெயர்ச்சி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வருமானமும் தேவையான அவங்களுக்கு பிடிச்ச ஒரு தொழிலையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் கல்வி இல்லை இன்ஜினியரிங் படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மருத்துவம் படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, வேறு துறையில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் பணிக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற இன்ஜினியரிங் துறையில் சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஐடி ஃபீல்டில் போகிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் வளமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வெளியில் போய் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு உறுதியாக கிடைக்கும். ஒரு சில நண்பர்களுக்கு மாவட்டம் விட்டு மாவட்டம் போய் தொழில் பார்க்கக்கூடிய அமைப்பு, ஒரு சில நண்பர்களுக்கு நாடு விட்டு நாடு போய், அதாவது வெளிநாடு இந்த அமைப்பில் போய் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. தூர இடங்களுக்கு நகர்ந்தாலும் கூட இந்த அமைப்பில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய இளம் வயதினர்கள் ஆளுக்கு ஒரு இடத்துல இருந்து தொழில் பண்ணுவீங்க. ஃபோன் மூலிமா தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஒரு சுப பிரிவுகளை ஏற்படுத்தி தொழிலை வளப்படுத்தி வருமானத்தை வளப்படுத்தி உங்களுக்கு தேவையான அத்தனையும் பற்றாக்குறை இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆக ரிஷபராசி அன்பர்கள் குதூகலமாக இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படக்கூடிய அடுத்து வரக்கூடிய மே பதினாலு பதினெட்டில் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்கிறது தான் உண்மை. அட ரிஷபராசிக்கு பத்தில் ராகு வந்தாலும் கூட ஓராண்டு காலம் குரு பெயர்ச்சி குரு பார்க்குற காரணத்தினால உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்கள் எல்லாமே ரெண்டரை வருஷம் மூணு வருஷமும் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். யாருக்கும் எந்த ஒரு பாதிப்புகள் அங்கே அதிகமாக இல்லை. ஒரு இரண்டு மூன்று ஐந்து சதவீதம் பேருக்கு தான் பாதிப்புகள் இருக்குது. அந்த பாதிப்பு பெரிய அளவில் இல்லை. நன்றி, வணக்கம்.